அசுரகுரு சுக்கிராச்சாரியார் ஆழ்ந்த சிந்தனையில் இருந்தார். இந்த அசுரகுலத்தை என்ன முயற்சி செய்தாலும் தேவர்களின் புகழ் நிலைக்கு உயர்த்த முடியவில்லை. ஆனால் இப்போது அசுரர்களுக்கு நேரம் நன்றாக இருக்கிறது. தட்சனின் யாகத்தில் சிவன் பங்கேற்காத போது அவரது அனுமதியின்றி யாகத்தில் கலந்து கொண்ட தேவர்களை சிவனின் காவலரான நந்திதேவர் கண்டித்திருப்பதுடன் அவர்களின் சக்தியையும் இழக்க செய்திருக்கிறார். தேவர்கள் சக்தி இழந்துள்ள இந்த நல்ல சமயத்தில் அசுரர்களை வெற்றி கொடி நாட்ட செய்யலாம். தட்சனின் மகளும் சிவனின் பக்தினியுமான தாட்சாயினி தன் தந்தையை அசுரனாக்கும்படி சபித்திருக்கிறாள். அந்த தட்சனை இப்பிறவியில் நம் குடும்பத்தில் ஒருவனாக்கி விட்டால் இதை சாதித்து விடலாம். இந்த சிந்தனை ஓட்டத்தை செயல் வடிவாக்க எண்ணினார் சுக்கிராச்சாரியார். பிரம்மாவின் புத்திரரான காஷ்யபருக்கும் அவரது தர்மபத்தினி அதிதிக்கும் பிறந்த அசுர குழந்தைகளை 66 கோடி பேரின் எதிர்காலம் சிறப்பாக இருக்க அவர் திட்டமிட்டார். திட்டத்தை செயல்படுத்த அசுர குழந்தைகளின் முதலாமவன் அசுரேந்திரன். மங்களகேசியின் தம்பதியரின் புதல்வி சுரசாவை தேர்ந்தெடுத்தார். இவர் சுக்கிராச்சாரியருக்கு முகமலர்ச்சியுடன் பணிவிடை செய்து வந்தவள். அவளுக்கு பல கலைகளை கற்றுக் கொடுத்து பெயரையும் மாயா என மாற்றினார். அவளிடம், மாயா, நம் குலம் தழைத்தோங்க வேண்டும் என்பது உன் தந்தை அசுரேந்திரனின் விருப்பம். அவர்கள் தேவர்களால் தொடர்ந்து அழிக்கப்படுகிறார்கள். இந்த அழிவை தடுக்க உன்னால் தான் இயலும். நாம் தேவர்களை அடக்கி நம் சாம்ராஜ்யத்தை ஈரேழு உலகிலும் நிலைநாட்ட வேண்டும். அது உன்னால் முடியும் என்றார். வியப்படைந்த மாயாவிடம் தன் திட்டத்தை விளக்கினார். குருநாதரின் கட்டளை ஏற்ற மாயா தன் தந்தை அசுரேந்திரனிடம் இது பற்றி சொல்ல அவனும் அகமகிழ்ந்து மகளை வாழ்த்தி அனுப்பினார். சுக்கிராச்சாரியரின் திட்டம் இதுதான். அசுரர்களின் தந்தையான காசியபரை மாயா மயக்க வேண்டும். இன்னும் மிக சிறந்த அசுரர்கள் பலரை அவள் மூலமாக பெற வேண்டும் என்பதே அவரது திட்டம். மாயாவும் காசியபர் இருந்த கானத்திற்கு சென்றாள். தன் மாயசக்தியினால் புதிய மாளிகைகளை அந்த கானத்தில் எழுப்பினாள். அழகிய நந்தவனத்தை உருவாக்கினாள். மணம் பொங்கும் மலர்கள் அதில் பூத்தன. அந்த கானத்தில் ஒரு பகுதி அடையாளம் தெரியாமல் போனது. அந்த மாளிகையிலே தங்கியிருந்தாள் மாயா. அவள் எதிர்பார்த்தபடியே காசியபர் அங்கு வந்தார். இந்த இடம் எப்படி இவ்வளவு அழகாக மாறியது? விஷ்ணு இங்கு வந்திருப்பாரோ? அந்த மாயவன்தான் இப்படி செய்ய வேண்டும். பிரம்மா தன் பிரம்மலோகத்தை பூமிக்கு மாற்றிவிட்டாரோ என்று மனதில் கேள்விகள் எழ ஆச்சரியத்துடன் மாளிகைக்குள் பார்த்தார். அங்கே ஓர் அழகு சுந்தரி நடனமாடிக் கொண்டிருந்தாள். பூக்கள் அமரும் பட்டாம்பூச்சிகள் அவரை பட்டுக்கரங்களின் பிஞ்சு விரல்கள் தொட்டு விளையாடிக் கொண்டிருந்தன.
காசியபர் ஆஹா, உலகில் இப்படி ஒரு அழகியா? இவளை போன்ற பேரழகியை இதுவரை பார்த்ததில்லையே. இனிமேலும் காண்போமோ என்பது சந்தேகம்தான். இனி இப்பூமியில் ஒரு நாள் வாழ்ந்தால் கூட போதும். ஆனால் இவளோடு வாழ்ந்துவிட வேண்டும் என எண்ணினார். மாளிகைக்குள் சென்றார். அழகு பெண்ணே, நீ யார்? இந்த கானகத்தில் உனக்கென்ன வேலை? இந்த மாளிகையை எப்படி உருவாக்கினாய்? உன் அங்கங்கள் என் மனதை குலைக்கிறதே. ஏற்கனவே திருமணமானவன் தவசீலன். அப்படியிருந்தும் என் மனம் உன்னை கண்டு அலை பாய்கிறதே என்று புலவர் ஆரம்பித்துவிட்டார். அவள் காசியரிடம் நல்லவள் போல் நடித்தாள். தவசீலரே, இந்த மலைப்பகுதியில் நீண்ட காலமாக வசிப்பவள். எனக்கு இந்த மாளிகை எப்படி வந்தது என தெரியாது. ஆனால் யாரும் இல்லாததால் இங்கே புகுந்தேன். வேண்டுமானால் இந்த மாளிகையை நீங்களே எடுத்துக்கொள்ளுங்கள். நீங்கள் முனிவராக இருந்தும் என் அழகை வர்ணிப்பதில் நியாயமில்லை. நான் இளங்கன்னி, நீங்களோ முதியவர். வயதாகியாவது மரியாதை கொடுங்கள் சுவாமி என்றவளை காசியபர் மீண்டும் வற்புறுத்தினாள். அவள் மாயா அல்லவா, அங்கிருந்து மறைந்து விட்டாள். காசியபர் அடைந்த துன்பத்திற்கு அளவே இல்லை. அழகே, எங்கே போனாய்? நீ இல்லாமல் எனக்கு இனி வாழ்வே இல்லை என்று மறைந்தாலும் வந்துவிடு. என்னை ஏற்றுக்கொள். நீ என்ன சொன்னாலும் கட்டுப்படுகிறேன் என நாள் கணக்கில் புலம்பிக் கொண்டு அங்கேயே பசி பட்டினியுடன் கிடந்தார். மன்மதனின் வலைக்குள் சிக்கிய பிறகு தவசீலனாயின் என்ன, சாதாரண மனிதனாயினும் என்ன, எல்லோரும் ஒன்றுதான். காசியபர் மயக்க நிலையில் கிடந்தார். அப்போது அவர் முன் மீண்டும் தோன்றினாள் அப்பெண். காசியபர் அடைந்த ஆனந்தத்திற்கு அளவே இல்லை. அவர் பரவசத்துடன் அவளை நோக்கி ஓடினார். தான் ஒரு முனிவர் என்பதை பிரம்மாவின் புதல்வன் என்பதையும் மறந்து அவரது காலிலேயே விழுந்து விட்டார்.